Hello friends, welcome to kiddo bai kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் 1/2 kilo basmati rice chicken biryani ஒரே தம்மில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் பிரியாணி பாட்டில் 200 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய் சேர்த்துட்டு 100 ml oil எடுத்திருக்கேன். கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதை பாத்திரத்தில் ஊற்றிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பிரியாணி, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மூடி போட்டுட்டு வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறணும், அப்போ தான் நம்ம பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் கால் கட்டு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா மல்லி இலை, அதுக்கப்புறமா ஒரு கால் கட்டு புதினா இலை சேர்த்துக்கிறேன். போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நான் புதினா இலை சேர்த்துக்கிறேன். இப்போ புதினாவும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விடலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா இஞ்சி 50 கிராம், பூண்டு 50 கிராம், மொத்தம் 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பச்சை மணம் போகிற வரைக்கும். பச்சை மணம் போனதுக்கப்புறமா இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. காரம் கூட்டியோ குறைச்சோ அது உங்கள் விருப்பம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு 100 ml தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா மசாலாவோட கோட்டிங் ஆகணும். கோட்டிங் ஆனதுக்கப்புறமா 200 கிராம் தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி நல்லா வதங்குறதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம 780 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டும். 1 லிட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதில் 3/4 லிட்டர் தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 3/4 பாட்டில் தண்ணி 780 ml கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு இல்லையா, ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நான் Basmati rice அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை வந்து இப்போது நான் இன்றைக்கி 1/2 கிலோ அரிசிங்கனால 300 கிராம் சிக்கன் சேர்த்துருக்கேன். நீங்கள் 500 கிராம் சிக்கனும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம்.
இப்போது 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தண்ணி நம்ம சிக்கன் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா? இந்த டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. இப்போ நான் இந்தியா கேட் Basmati rice தான் எடுத்திருக்கேன். இது நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ணாதீங்க, அரிசியில் உடஞ்சிரும். லேசாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ கொதி வருது இல்லையா? இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க, காரம் பத்தலைனாலும் காரம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு பத்தலை, அதனால் நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் உப்பு மறுபடியும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். ரொம்ப ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்போ தான் நமக்கு Basmati rice நீள நீளமாக கிடைக்கும், உடஞ்சி போகாமல். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள், தண்ணி வந்து சரிக்கு சமமாக இருக்குது. அரிசிக்கும் தண்ணிக்கும் சரியாக இருக்கு இல்லையா? இந்த டைமில் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம தம்முக்கு விட்டுடலாம். இப்போ மேலே ஒரு தட்டு போட்டு மேலே தண்ணி வச்சு நான் தம்முக்கு விடுறேன். 15 நிமிஷம் இதை நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்தோம்னா சூப்பராக நம்ம பிரியாணி தம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரே தம் தான் விட போகிறோம். அதனால் நல்லா தம் விட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள் எவ்வளோ நீள நீளமாக நமக்கு பிரியாணியில் அரிசி பார்த்திங்களா உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை நம்ம வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடலாம். அரிசியெல்லாம் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் நினைக்கலாம் கறியெல்லாம் நம்ம அப்புறம் போட்டிருக்கோமே, எப்படி மசாலா பிடிச்சிருக்கும், வெந்திருக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். மசாலாலாம் பிடிச்சி வெந்து சாஃப்டாக இருக்கும் கறி நமக்கு. இப்போ சூடாக ரைத்தாவோட வச்சு பரிமாறுங்க. அவ்வளோதான், சூப்பரான நம்ம ஒரே Basmati rice chicken dum biryani ready ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்காக நிறைய இருக்குது. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்.